வர்க்கீஸு, ஏ வர்க்கீஸு,
ஆ வாரேன் மேம்.
சீக்கிரமே போகணும்னு சொன்னேன்ல வர்க்கீஸு.
முத்துமாரி வீட்டுல குடியெல்லாம் போட்டுட்டு வர்றதுக்கே நாலரை ஆயிட்டுமே.
சரி, அந்த மகாராணி எங்க?
சாரி உடுத்துட்டு இருக்காம இப்ப வந்துருவா.
இனி அவ எத்தனை மணிக்கு சுருட்டி மடக்கிட்டு வாராளு? உங்களை பார்த்துட்டு இருந்த நேரத்துக்கு புஷ்பா கூடயாவது போனோம்ல. வாங்க வாங்கன்னு என்னான்னு இழுத்துக்கிட்டு இருந்தா.
யாருத்த இழுத்துக்கிட்டு இருக்கா?
எங்க அம்மைக்கு ஃப்ரெண்டு புஷ்பாக்கா சின்ன பொண்ணு.
ஐயா அந்த அக்காவா? நீ ஆத்து தானங்க பார்த்தேன், திடீர்னு என்னாச்சா? உயிருக்குலாம் ஒன்றும் ஆபத்து இல்லல்ல?
அறிவு கட்டவா, அறிவு கட்டவா, நல்ல நாள் அதுமா எப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
ஏங்க நீங்க தானங்க இழுத்துக்கிட்டு இருக்காவன்னு சொன்னீங்க.
எங்க அம்மையை சர்ச்சுக்கு போவோன்னு இழுத்தாவலாம் சின்ன பொண்ணு.
ஐயோ அந்த இழுக்கதா சவத்தை போட்டு பரட்டை ஒரு படியெல்லாம் முழிக்குது. ஏத்தே சாரி தே.
மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா வரும். போமால.
ஆ வாங்கம்மா.
ஏத்தே உங்களுக்கு சாரி சூப்பரா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கா?
சை, வெக்கங்கட்டவா. அண்ணா மாடு மாதிரி வாரல, அவளை தூக்க சொல்லு.
ஜில்லு நடந்துதான் வரணும், தூக்குங்க தூக்குங்க நீ தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஏம்மா வாங்க.
வாமக்களே பாட்டி எடுக்கேன்.
வேண்டாம் தே, அவ நடப்பா, கார்ல தானே போறோம்.
இந்த பாரு, சர்ச்சில் வந்து நின்னுகிட்டு அத்தை சொத்தனி என் கிட்ட வந்தா கூட்டம் நீ கூட பார்க்க முடியாது, யாசி விடுவோம் பாத்துக்க.
சரி பரட்ட. ஏத்தே தலை பரட்டை மாதிரி விரிச்சு போட்டிருக்கீல தே, அதான் கெட்டிட்டு வாங்கன்னு சொல்லதுக்கு முன்ன திரும்பிட்டிய.
உன் சுவாலிய பாரு.
சரி பரட்ட. ஏன் தே மறைக்கிறிய? பரட்டை மாதிரி இப்படி தலை விரிச்சு போடியே தான் இப்ப ஸ்டைலு. நீங்க போங்க, நீங்க போங்க.
பாமக்களே எடுக்கேன். போமாமா.
ஜில்லு பாட்டியை கஷ்டப்படுத்தாத மக்களே, பாட்டியே இன்னைக்கோ நாளைக்கோ தான் இருக்காவ.
மூஞ்ச காட்டாம போ.
எத்தே
பே, உன்ட்டெல்லாம் மனுஷ போய் பேசுவானா?
எத்தே ஒரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன், இதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
என்ன சொல்லி தொலை.
எத்தே நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்களா ஜில்லுக்க பாசி, அது சூப்பரா இருக்குதே, அதை தான் சொல்ல மறந்துட்டேன்.
அறிவு கட்டவா, அறிவு கட்டவா, அறிவு கட்ட மாதிரி பேசப்படாதுன்னு. ஜில்லுக்கு பாசி நீ நீ பாத்தியோ?
எத்தே உங்களை பார்த்தாலே சிரிப்பா வருதே. எத்தே நில்லுங்க, என்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். எத்தே ஹாப்பி கிறிஸ்மஸ்.